தலைவர், முக்கியமான சாலைகளை நாங்க சொல்றோம். அந்த சாலைகளை எங்களுக்கு போட்டு தந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். தார் சாலையை எங்களுக்கு போட்டு தரேன். அது உறுதிமொழி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
சகோதரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இதை நான் பரிசீலனை பண்ணுறேன். உறுதிமொழி கொடுத்தாச்சுன்னா ஏதாவது செஞ்சு தரணும். இல்ல இருபத்தெட்டு ரோடு வந்திருக்குமா? உண்மைதான்.
இல்ல நிதி நிதி கிடைக்கிறத பொறுத்து நாங்க கண்டிப்பா பண்ணுவோம். சரியா? இல்ல கண்டிப்பா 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 கண்டிப்பா.
ஊருக்கு வந்து ஒரு டேங்க் கொடுப்பாங்க, அந்த டேங்க் ரெண்டாவது தருவாங்கிறதுக்கு நான் வந்து உறுதி பண்ணேன். அந்த பைப் லைன் கொடுத்துருவேன். சரிங்களா? இல்ல அதான் முழுசா போட்டு தரது என் பொறுப்பு சார். அந்த ஜேபிஎம் ஸ்கீம்ல வந்து பாதி வேலை தான் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. சரி. அக்கா, அதை கூட நீங்க ஒரு மனுவா என்கிட்ட கொண்டு வந்துருக்கோம். அக்கா என் முகத்தை பாருங்க, சாலை இல்ல இல்ல இங்க பாருங்க அக்கா, அதை நீங்க ஒரு மனுவா ஆ அப்படி சொல்லக்கூடாது. கிராம சபை
எல்லாரும் உட்காருங்க, அப்பதான் இங்க என்ன சொல்றாங்கன்னே உங்களுக்கு புரியும். கொஞ்சம் எல்லாரும் உட்காருங்க. அங்கங்க கூட்டம் கூட்டமா தான் நிக்கீங்க. இங்க என்ன நடக்குன்னு யாருக்குமே பின்னாடி இருக்கிறவங்களுக்கு தெரியாது. கொஞ்சம் உட்காருங்க.
நல்லா பேசணும், ஒரு மணி நேரம் பேசணும். நான் உங்க முகத்தை மட்டும் தான் பார்ப்பேன்.
இருந்தேன், இன்னைக்கு தான் நான் தெரிஞ்சிருக்கேன். இந்த குமரநகர் மூணாவது தெருவுல ரோடு எடுத்து எல்லா இடத்துலயும் ரோடு போட்டாச்சு. குடிக்க தண்ணி வர மாட்டேங்குது, குப்பை வண்டி கிடையாது. என்னன்னு நாங்க இருக்கிறது? நாளைக்கு மழை பெய்துட்டுன்னா என்ன செய்வோம்? நீங்க தான் பார்த்து எடுத்து எங்களுக்கு ரோடு போடணும். நீங்க வந்து பார்த்துட்டு போனோம். மூணாவது தெரு தெரியாதுன்னு சொன்னீங்க. நாங்க நிப்போம், நின்று உங்களை கூட்டிட்டு போவோம். நீங்க நின்று பார்த்துட்டு தான் போகணும்.
ஏமா அந்த கூட்டத்துல நான் முடிஞ்சாலும் கண்டிப்பா உங்க கூட வர வெயிட் பண்ணுங்க. ஆனா குமரநகரை பொறுத்த எண்பது சதவீதம் ரோடு போட்டாச்சு. நன்றிமா.
போட்டாச்சுன்னு சொன்னா அப்ப அது ஏன் பாக்கி கிடக்கு? என்னம்மா போட அது அந்த
பாருங்க, என்னங்க ரவி, நாங்க வாங்க, எந்திங்க வாங்க. ஆமா தாச்சி சங்கர் நாங்க வாங்க. ரவினா அங்க வாங்கண்ணே, வாங்க ஐயா. எல்லாம் நில்லுங்க, நில்லுங்க. ரவினா ரவினா கொடுக்கணும். நில்லுங்க, நீங்க நில்லுங்க.
என் பேர் சந்தியா. நான் எங்க ஊருக்காக எங்க இலவச வீட்டு கீழ அழகாபுரி.
எந்த ஊரு?
எங்க ஊருக்காக நாங்க இலவச வீட்டு மனை பட்டா வா- ஊராட்சி முழுவதும் இலவச வீட்டு மனை பட்டா வாங்குறதுக்காக கட்டபொம்மன் வேடம் அணிந்து வந்து மனு கொடுத்திருக்கேன்.
சரி, பஞ்சாயத்துக்கு ஆயிரும். உங்களுக்கு வந்து அது தேவையில்லை.
மனு கொண்டு வரல. எனக்கு எனக்கு மெசேஜ் வந்து வாங்கணும்.
எங்களுக்கு ஊருக்கு வேணும்.
இந்த கிராம சபை கூட்டத்துக்கு வர மெசேஜ் வரணும். நான் உறுப்பினராக இருக்கேன்.
நீங்க ஓகே பண்ணாம நம்ம அடைச்சிக்கலாம்.
நாங்க சங்கத்துல இருந்து தான் யாருன்னே தெரியல.
அங்க யாரும்
வக்கீல் தான் வந்திருக்காங்க. இல்ல வக்கீல் போலீஸ். ஆனா என்ன செய்றாங்க, அந்த இடத்த கட்டுறதுக்கு ஒரு மூணு பேர் பைக்ல வந்து வந்து நின்னு
சரி, போட்டோ இருக்கா?
போட்டோ இனி வந்தா நாங்க எடுக்கோம்.
இது எப்படி இது? அப்ப நாங்க அத்திப்பட்டி கிராமமா? நாங்க
இருபத்தாறு வருஷம் நாங்க அந்த இடத்துல இருபத்தாறு வருஷம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல.
கிராமமா தான்
நீங்க அப்படி சொல்லக்கூடாது.
நாங்க உங்களை நம்பி தானே
அது வந்து உங்கள்ட்ட தான் நாங்க வரணும்.
பிரச்சனை இல்லை, உங்க கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
எங்களுக்கு போட்டு கொடுங்க, தீர்மானம் கொடுங்க. எங்களுக்கு அதை தானே கேட்காங்க.
நான் பேசாட்டா நீங்க பேசிருக்காங்க. ஜியோ சார் தான் என்கிட்ட கொடுத்தாங்க. சொல்லவே இல்லை. சார், நீங்க தடை வந்து அடைக்க சொல்லிட்டாங்க. சொன்னாங்க, எழுத்து பூர்வமா எழுதி கொடுத்துருக்காங்க. சரி சார், இப்ப இதுல ஒரு தீர்மானம்.
சரி, நீங்களும் சாரும் சேர்ந்து எங்களுக்கு பண்ணி கொடுங்க. நாங்க எங்க வீ- எங்களுக்கு சோறு பொங்கல் சாப்பாடு வீடு
மக்கள் பயன்பாடுக்கு
சத்துணவு கூடம் போட்டு கொடுங்க எங்களுக்கு.
நான் என்ன கேட்கறேன்னா,
பிள்ளைகளுக்கு வாடகை
பாரதினே
பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படும்
அதான் கேட்கணும். நீங்க இல்ல, நாங்க என்ன சொல்றோம், கூடிய சீக்கிரம் ஒண்ணா கூட நாளை பின்ன வந்து
அங்கன்வாடி அங்க வரும்.
நமது
அடுத்த
வேலி போடுவோம், வேலி போடு.